Truke Buds F one Ultra புதுசாக பார்த்தீங்கன்னா Truke பிராண்டில் இந்த earbuds launch பண்ண போகிறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு தேர்ட்டீன்த் ஃபெப்ரவரி அதுமா லான்ச் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ருபீஸ்க்கு செல் பண்ண போகிறாங்க. அண்ட் கிரேசி டீல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன கிரேசி டீல்னு பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைன் ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸை நீங்கள் வாங்கலாம். அதுவும் குறிப்பிட்ட டைம் தான் கொடுத்துருக்காங்க. டுவெல் பிஎம் சேல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டுவெல் பிஎம்லேருந்து ஒரு டூ பிஎம்குள்ளே நீங்கள் வாங்குறதா இருந்தால் செவன் டபுள் நைன் ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸை வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கிரேசி டீல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு இந்த ப்ரைஸ்க்கு இந்த இயர்பட்ஸில் என்னென்ன ஃபியூச்சர் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்னு கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷனும் உடனே வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் பார்த்தீங்கன்னா ஸ்பேச்சுவல் ஆடியோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேச்சுவல் ஆடியோ சப்போர்ட் இந்த இயர்பட்ஸில் கிடைக்கிது. அதுவும் இந்த ப்ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது கண்டிப்பாக ஒரு ஆச்சரியமானதாக இருக்கும். ஸோ அந்த ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸுக்கு இந்த இயர்பட்ஸில் கிடைக்கிது. And quad mic with environmental noise cancellation support கிடைக்குது. ரெண்டு என்விரான்மெண்டல் நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் வந்து இந்த இயர்பட்ஸில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் சிக்ஸ்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ளே டைம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. லாங் ப்ளேபேக் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸில் கிடைக்கிது. அதுவும் சிக்ஸ்டி ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கூடவே கொடுத்துருக்காங்க. டென் மினிட்ஸ் நீங்கள் சார்ஜ் பண்ணால் போதும், டென் ஹவர்ஸ் கன்டினியூஸாக யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. டைப் சி சார்ஜிங் போர்ட்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ உள்ள இதாக தான் கொடுத்துருக்காங்க. சூப்பராகவே கொடுத்துருக்காங்க பேட்டரியை பொறுத்தவரையும். கேமிங்காக பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எம்எஸ்ல low latency gaming mode option கொடுத்துருக்காங்க. ஸோ கேமிங்க்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் இந்த இயர்பட்ஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எம்எஸ்ல கிடைக்கிறதுனா ரேரு. இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எம்எஸ்ல கிடைக்குது. ரொம்பவே பெஸ்ட்டான ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த இயர்பட்ஸ் கேமிங்க்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்காகவே பார்த்தீங்கன்னா ஆர்ஜிபி எல்இடி லைட்லாம் வேறு கொடுத்துருக்காங்க. கேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்ஜிபி எல்இடி லைட் எரியிற மாதிரி கேமிங் எக்ஸ்பீரியன்ஸுக்காக கொடுத்துருக்காங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது கேமிங்க்கும். ஸோ உங்களுக்கு ப்ளே பேக்லேயும் நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து கேமிங் மோட்லேயும் நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த இயர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் டிரைவர்னு பார்க்குறப்ப தேர்ட்டின் எம்எம் டிரைவர் கொடுக்குறாங்க. So maximum thousand rupees earbuds எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா டென் எம்எம் டிரைவர் தான் பார்த்துட்டு இருப்போம். இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் எம்எம் டிரைவர் கொடுக்குறாங்க. அதுவும் எயிட் ஹண்ட்ரட் பட்ஜெட்டில் வர ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பட்ஜெட் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேர்ட்டின் எம்எம் டிரைவர் கிடைக்கலாம் ரொம்பவே ரேரு. ஸோ இந்த இயர்பட்ஸில் அந்த ஆப்ஷன் கிடைக்குது. டிரைவரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஈக்குவலைசர் மோட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன ஈக்குவலைசர் மோட் ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டைனாமிக் ஈக்குவலைசர் மோட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, மூவி மோட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, and bass boost mode option வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மூணு மோட் ஆப்ஷனையும் யூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஈக்குவலைசர் மோட் ஆப்ஷன்லாம் கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் சூப்பராகவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. And Bluetooth version five point three வெர்ஷனில் run ஆகிட்டு இருக்கு. வாய்ஸ் அசிஸ்டன்ட் ஆப்ஷன் வரையும் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு eight hundred budget thousand budget இயர்பட்ஸ்லாம் இவ்வளோ கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. இதில் உள்ள ஒன்று ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டுக்கு கொடுப்பாங்க. பட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸில் இந்த பட்ஜெட்டுக்கு கொடுக்குறாங்க. கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரூக் பிராண்ட் இப்போ நல்லாவே போயிட்டு இருக்காங்க, நல்லாவும் இருக்குது. வாரண்டி வரையும் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவில் தான் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.